அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், ஐபோவான், welcome to CGC Talk Shop. This is me Fathima Rinosa. உங்கள் எல்லாருக்கும் வந்து thank பண்ணணும் என்னென்னா, எங்களுடைய அந்த ஷார்ட் வீடியோ போடும்பொழுது கீழே அப்டேட்டில் நாங்கள் பண்ணிட்டு இருக்கும்பொழுது நீங்களும் அப்டேட்டில் இருந்துகிட்டே இருந்தீங்க. எந்த ஊரில் என்னாச்சு, இந்த ஊரில் என்னாச்சுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரிஞ்ச ஊர், உங்களுடைய உறவினர்கள் இருக்கக்கூடிய ஊர்களை பற்றியெல்லாம் விசாரிச்சுட்டு இருந்தீங்க. முடிஞ்ச வரைக்கும் கொடுத்துருந்தோம். இப்போதைக்கு அல்ஹம்துலில்லாஹ் கொழும்பு ஒரு ஆபத்தான கட்டத்திலிருந்து மீண்டு போயிருக்கு. டித்வா புயலும் நம்ம நாட்டை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போவதாக தகவல்கள் வந்திருக்கு. நேற்று நைட்ல இருந்து மழை பெய்யவே இல்லை. இன்னைக்கு எப்போ மாதிரியே கொஞ்சம் வெக்கையாக இருக்கு. ஆனாலும் கொழும்பு பகுதியில் கொஞ்சம் பாதிப்பு அதிகமாக இருக்கு. என்னன்னா களனி கங்கையினுடைய வெள்ளப்பெருக்கு கொஞ்சம் அதிகமாக காணப்படுதுன்னு சொல்றாங்க. மழை விட்டாலும் கொஞ்சம் பெருக்கு எடுத்திருக்குன்னு சொல்றாங்க. இதே நேரத்துல கம்பஹா மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அத்தனகல் ஓயாவும் வந்து பெருக்கெடுத்ததுனால அந்த பகுதியில் இருக்கக்கூடிய சில இடங்களும் மூழ்கி போயிருக்கிறதுனால செய்திகள் வந்திருக்கு. மற்றபடி இப்போ கொஞ்சம், அதாவது வந்து மலையக பக்கம் வந்து கொஞ்சம் ஓரளவு குறைஞ்சிருந்தாலும் மண் சரிவுகள் வந்து அதிகமாக இடம்பெற்று வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. பல சம்பவங்கள் நம்ம காலையில பேசினதில்லை, இப்போ புதுசா நம்ம பேச போறோம். இன்னைக்கு 6 மணிக்கு அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் டிசாஸ்டர் மேனேஜ்மெண்டினுடைய அறிக்கைப்படி, இந்த வீடியோ நான் எடுக்கும் பொழுது 8:30 மணி ஆகிருச்சு. அவங்களுடைய அறிக்கைப்படி 29ஆம் தேதி மாலை 6 மணி வரைக்குமே இந்த சீரற்ற வானிலையால உயிரிழந்தவர்களுடைய மொத்த எண்ணிக்கை வந்து 153 பிளஸ் அப்படின்னு சொல்றாங்க. காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் வந்து 191 பேர் அப்படின்னு சொல்றாங்க. அது மாத்திரம் இல்லாம நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய 25 மாவட்டங்களை சேர்ந்த 2,17,263 குடும்பங்களை சேர்ந்த 7,74,724 பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இதுல 27,494 குடும்பங்களை சேர்ந்த 1,00,898 பேர் வந்து தற்போது 798 பாதுகாப்பு நிலையங்களை தங்க வைக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த சீரற்ற காலநிலை, வெள்ளம், டித்வா புயல் இதெல்லாம் காரணமாக நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய மெயினாக இருக்கக்கூடிய 206 வீதிகள் வந்து தடை செய்யப்பட்டிருக்கு. போக முடியாது, வர முடியாது. அதோட 10க்கும் மேற்பட்ட பெரிய பாலங்கள், மிக பெருமதியான பாலங்கள், அது எல்லாமே வந்து ஓரளவு டேமேஜ் ஆகி போயிருச்சு. இப்போ இது எல்லாமே வந்து செய்யணும், திரும்ப கட்டணும், ஃபர்ஸ்ட்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணணும். பொருளாதார ரீதியாக இலங்கைக்கு மிகப்பெரிய ஒரு நஷ்டம் வந்து ஏற்பட்டிருக்கு. அதே நேரத்தில் இப்போ எல்லாருமே, நான் சொல்ல வந்தது என்னன்னா, எல்லாருமே இதை வச்சு அரசியல் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களும் இருக்காங்க. மற்றது அரசியல்ல இருந்து கொஞ்சம் ஒதுங்கி இருக்கிறவங்களும் இருக்காங்க. ஏற்கனவே சும்மா அரசியல் பண்றவங்க எல்லாம் இதுல இருந்து கொஞ்சம் ஒதுங்கி இருக்கிற மாதிரி நமக்கு பார்க்கக்கூடியதாக இருக்கு. நம்ம கொமனா பேச போனோம் அப்படின்னா, இங்க வந்து இப்போ ஜனாதிபதி அவர்கள் மும்முரமாக வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. இந்தியாவில இருந்து கூட விமானப்படை மூலமாக உணவுகள், சுகாதார தேவைகள் அடங்கிய டன் கணக்கான பொருள்கள் வந்து சேர்ந்திருக்கு. அதே நேரத்துல இந்திய பேரிடர் மீட்பு படையும் 80க்கு மேற்பட்டவர்கள் நம்ம நாட்டுல வந்து எங்க எங்க வந்து வெள்ளத்துல பாதிக்கப்பட்டிருக்காங்களோ அவங்கள வந்து கை கொடுத்து தூக்கி விட்டுட்டு இருக்காங்க. மோப்ப நாய்கள் 4 கூட கொண்டு வந்து எங்கெங்க உடல்கள் இறுகி போயிருக்கோ அந்த இடத்துல உடல்களை கண்டுபிடிச்சு வெளியே எடுத்துட்டு இருக்காங்க. அக்குருண, பதுளை போன்ற பகுதிகளில் எந்தெந்த இடத்துல மண் சரிவு ஏற்பட்டிருக்கோ அந்த இடத்துல மோப்ப நாய்களை கொண்டு இராணுவ வீரர்களும் வந்து மிக முக்கியமாக அதுல மழை வெயில் பாராது ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும் பொழுதுதான் எதிர்கட்சி தலைவர் வந்து சொல்லிருக்காரு, நம்ம நீங்க உங்களால முடியலைன்னா எங்களுக்கு நாட்டை கொடுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கதை கதைச்சிருக்காரு. நான் ஒன்று சொல்றேன் என்னன்னா, நீங்க சும்மா நேரத்துலயாச்சும் ஏதாச்சும் ஒன்று கொடுப்பீங்க. இப்போ அந்த சக்குவலை, அதுக்கப்புறம் வந்து ஹுஸ்மை, அப்புறம் அந்த கம்ப்யூட்டர் இந்த ரூம் எல்லாம் பண்ணி கொடுத்தீங்க தானே, ஸ்மார்ட் ரூம் எல்லாம் செஞ்சு கொடுத்துருந்தீங்க தானே, அந்த மாதிரி வேலைகள் சும்மா டைம்லயாச்சும் செஞ்சு கொடுத்தீங்க. இந்த வெள்ள டைம்லயாச்சும் மக்களோட மக்களாக கொஞ்சம் இறங்கி ஏதாச்சும் ஒன்று செய்யலாமே. இப்போ ஹரிணி அமரசூரி அவர்கள் கடுவெல சைட்ல இருக்கக்கூடிய வெள்ள அனர்த்த இதுகள் கொண்டு போய் கொஞ்சம் ஹெல்ப் எல்லாம் பண்ணியிருக்காங்க. ஒரு பக்கம் ஹிருணிகா அவர்கள் இந்த பெண்களுக்கு தேவையான சில விஷயங்கள் எல்லாம் கொண்டு போயிட்டு ஹிருணிகா அவர்களும் செஞ்சிருக்காங்க. அவங்களும் ஒரு எம்பி கிடையாது, அரசியல் இருக்காங்களே ஒழிய பாராளுமன்ற உறுப்பினர்கள் கிடையாது.
வெள்ளம்பிட்டிய பகுதியில் பாதிக்கப்பட்ட மக்களை இலங்கையினுடைய முஸ்லிம் காங்கிரஸ் தலைவர் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் ரவுஃப் ஹக்கீம் அவர்கள் போய் பார்த்ததாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்குங்க. அது தொடர்பான புகைப்படங்களையும் அவங்களுடைய பேஜ்ல இருந்து அவங்க வெளியிட்டிருக்காங்க.
அதே நேரத்துல நாமல் ராஜபக்ஷ அவர்கள் ஏசினாலும் பேசினாலும் என்னத்தை செஞ்சாலும் நேத்து பல பேரோட பாய்ஸ் கூட அவருக்கு தெரிஞ்ச ஆட்களோடலாம் வர்ச்சுவல் டிஸ்கஷன் மூலமாக வர சொல்லி முடிஞ்ச வரைக்கும் நம்ம ஹெல்ப் பண்ணுவோம்னு சொல்லிட்டு இன்னைக்கு சமைச்சு அவருக்கு அதோட சேர்ந்து அவரோட தோஸ்து இன்னொரு நாடாளுமன்ற உறுப்பினர் டிவி சாணக் அவர்கள் மற்றும் போட்டுவையோட கொஞ்சம் தொடர்பட்டவர்கள் சேர்ந்து சமைச்சு கொடுத்துருக்காங்க. மற்றபடி நான் பெருசா உங்களுக்கு தெரிஞ்சா நீங்க கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வெள்ள அனர்த்தங்கள் ஏற்படும் பொழுது நமக்கு ஒரு ஞாபகம் வரும், ஒருத்தர ஞாபகம் வரும். முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர், அதாவது இப்ப அவர் உயிரோட இல்ல, பாலித்த தேவரப்பெரும அவர்கள். அவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களுக்கு ஒரு டீம் வச்சிருக்காரு பாலித்த தேவரப்பெரும அவர்கள். இறங்கி வந்து சாரத்தை அப்படியே மடிச்சு கட்டிட்டு வெள்ளம் எல்லாம் இல்ல, தண்ணி எல்லாம் இல்ல, ஆக்கி சமைச்சு ஆக்களுக்கு கொடுத்து வெள்ளம்னு அவர் தான் ஞாபகம் வருவாரு. அவர் அண்மையில உயிரிழந்திருந்தாரு. அப்ப எல்லாரும் அவரை வந்து ஞாபகப்படுத்தியிருந்தாங்க, மனுஷன்னா இப்படிதான்ப்பா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா எனக்கு ஒரு விஷயம் புரியல, இவ்வளவு பெரிய ஒரு அனர்த்தம், சுனாமிய மாதிரி ஒரு அனர்த்தம், இன்னும் எவ்வளவு பேர் உயிரிழந்திருக்காங்கன்னு தெரியாது. ஆனா நீங்க வந்து பல பேரை காணவே இல்லை, இருக்கீங்களா இல்லையா? நேற்று கூட அர்ச்சுனா எம்பி அவர்கள் யாழ்ப்பாணத்துல இருந்து வந்த பயணமா இருக்கும், அவரே ஒரு மாதிரி இடையில மீட்டு காப்பாத்தி கொண்டு போயிருக்காங்க. அவர் ஏதோ தேவைக்கு கொழும்பு நோக்கி வந்திருப்பாங்க. மற்றபடி எனக்கு தெரிஞ்ச அளவுல எதுவும் இல்லை, இருந்திருக்கலாம். இருந்தா நீங்க கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க, வேற யாராச்சும் இருந்தாங்களா, இறங்கி வந்து ஒர்க் பண்ணாங்களா, மக்களோட மக்களா நின்னாங்களா? இன்னைக்கு யூடியூபர் நீங்க என்னத்தை ஏசினாலும் பேசினாலும், எந்த கண்டென்ட் கிரியேட்டர்ஸை வந்து ஏசினாலும் பேசினாலும், இன்னைக்கு இறங்கி ஒர்க் பண்றவங்க அந்த ஆட்கள் தான் எல்லாமே. நான் நாளைக்கு நான் பேரெல்லாம் சொல்றேன், யார் யாரெல்லாம் இதுல வந்து நிறைய பாய்ஸ் கண்டென்ட் கிரியேட்டர்ஸ் இறங்கி ஒர்க் பண்றாங்க. தங்களுடைய காசு அங்க இங்க எடுத்து, வெளிநாட்டுல அங்க எடுத்து இங்க எடுத்து, முடிஞ்ச வரைக்கும் ரகசியமாக எடுத்து கொடுத்துட்டு தான் இருக்காங்க. ஆனா பாலிடிக்ஸ் பண்றவங்கள அவங்களோட பாலிடிக்ஸை காணல அப்படிங்கிறதான். நீங்க கவர்மெண்ட் நீங்க பண்ணிக்கங்கப்பா, நாங்க பார்த்துட்டு இருக்கோங்கிற மாதிரி இருக்காங்களா என்னன்னு தெரியல. நான் முன்னாடி சொன்ன மாதிரி இப்படி இருக்கும் பொழுது நான் சொன்னேன் இல்லையா, இந்த இலங்கையினுடைய மிக முக்கியமான ஒரு நெட்வொர்க் வந்து ஒர்க் பண்ணல அப்படின்னு சொன்னோன்னே இன்னைக்கு யாழ்ப்பாணத்துல என்ன பண்ணிருக்காங்கன்னா போயிட்டு மொபிட்டல் சிம் வாங்கியிருக்காங்களாம். அதை ஒருத்தர் சொல்லியிருக்காரு, கொஞ்சம் பார்த்துட்டு வாங்களேன்.
இது வந்து யாழ்ப்பாணம் நகரத்தின் மத்தியில் அமைந்திருக்கின்ற மொபிட்டலுடைய அலுவலகம்.
மொபிட்டல் அலுவலகத்துக்கு போயிட்டு ஃபுல் க்ரௌடும் அங்கதான் நின்று இருக்கு. அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னா, இன்னைக்கு மல்வானை பகுதி, இதுவும் வந்து கம்பஹா மாவட்டத்துல தான் இருக்கு. அதாவது இங்க இருந்து நம்ம பேலியகொட பாலமால போயிட்டு அப்படியே கீழே இறங்கி கழனி மூலமாக போயிட்டு களனி விகாரை ரஜமகா விகாரையால போட்டு நம்ம பியகமை ஊடாக போயிட்டு நம்ம மல்வானைக்கு போவோம். இப்போ மல்வானையில இருந்து அதாவது பியகமையில இருந்து அந்த உள்ளுக்கு போற பகுதி இருக்கு இல்லையா, கொஞ்சம் மல்வானை டவுன் கிட்ட வரைக்கும் போற பகுதியில வந்து களனி கங்கை வந்து அருகினால தான் போகுது. களனி கங்கை வந்து பெருக்கெடுத்து அந்த ஏரியா ஃபுல்லாவே வந்து வீடுகள் வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறதாக செய்திகள் வந்தது. வீடியோஸ் எல்லாம் நான் சைட்ல வந்து காமிச்சிட்டு இருக்கேன். வீட்டினுடைய கூரைகள் மூழ்கிற அளவுக்கு கூட அந்த பக்கம் வந்து பாதிக்கப்பட்டிருக்குன்னு அங்க இருக்கக்கூடிய உறவினர்கள் எங்களுக்கு சொல்லியிருந்தாங்க. வீடியோஸ் நிறைய எடுத்து அனுப்பியிருந்தாங்க. மிக முக்கியமாக நம்ம பஸ்ல போகக்கூடிய பாதைகள் எல்லாமே நம்மளையும் தாண்டி இன்னொரு மடங்குக்கு வந்து உயர்ந்த நிலையில வந்திருக்கு. அந்த அளவுக்கு வெள்ளம் போட்டிருக்கு. எந்த ஒரு வெள்ள அனர்த்தத்திலையும் வந்து கொஞ்சம் போய் பாருங்க, எல்லாம் பண்ணுங்க, ஆனால் கொஞ்சம் கவனமா டீல் பண்ணுங்க. முதலைகள், தவளைகள், பாம்புகள் அப்படின்னு சொல்லிட்டு உயிரினங்கள் வந்து நம்மளை வந்து சீண்டுவதற்கு தயாராக இருக்கும். அதனால உங்களுடைய உயிரையும் பாதுகாத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இன்னொரு செய்தியும் வந்து நான் கேள்விப்பட்டேன் என்னன்னா, வவுனியாவில் A9 வீதியில பயணிச்சுட்டு இருந்த ஒரு காரு வெள்ள அனர்த்தத்துல சிக்கி அப்படியே தண்ணியில அடிச்சுட்டு போயிருக்கு. அதுக்கப்புறம் அந்த ஏரியா மக்கள் ராணுவத்தை கூப்பிட்டு சொல்லியிருக்காங்க, அந்த இதுக்குள்ள யாரோ இருக்காங்க போல அப்படின்னு சொல்லிட்டு போய் ராணுவ வீரர்கள் பார்த்திருக்காங்க. அதுக்குள்ள ஒரு ஆணும் பெண்ணும் இருந்திருக்காங்க. அவங்க உயிரிழந்த நிலையில இருந்திருக்காங்க. வெஹிக்கல் அப்படியே அடிச்சுட்டு போயிருச்சு. அது ஒரு செய்தி இன்னைக்கு கவலை அளிக்கக்கூடியதாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் இன்னைக்கு குருநாகல மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பன்னலை ஏரியா, நலவலான அப்படிங்கிற ஏரியா, பன்னலையில் இருக்கக்கூடிய ஒரு முதியோர் இல்லமா, அந்த முதியோர் இல்லத்துல 25 பேர் இருந்தாங்களாமா. திடீர்னு வெள்ளம் ஏற்பட்டு கிட்டத்தட்ட 11 பேர் உயிரிழந்திருக்காங்கன்னு சொல்லப்படுது. 14 பேரை ஓரளவு மீட்டு எடுத்திருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ரொம்ப கவலைக்குரிய ஒரு விஷயம். அவங்க வந்து முதியோர் இல்லத்துல இருந்தவங்க எப்படி உயிர் போயிருக்கு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. யாரும் கவனிக்காம இருந்தீங்களா? இல்லைன்னா அவங்கள முன்கூட்டியே அவங்கள எங்கேயாச்சும் கொண்டு போய் தங்க வச்சிருக்கலாமே, உயிராச்சும் மிஞ்சிருக்குமே, அவங்களுக்கு வாழ்க்கையில எவ்வளவு கவலைகள் இருந்திருக்கும் என்னன்னு தெரியல. அப்படி ஒரு செய்தி வந்து இன்னைக்கு வந்திருந்துச்சு. அதுக்கப்புறம் நான் இன்னொரு செய்தி பார்த்தேங்க. ஹோமாகம மாகமன மகாவித்யாலயத்துல கல்வி கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு ஆசிரியையாம், அவங்களோட ஊர் இருக்கு கொத்மலையில. அவங்களுடைய சொந்தக்காரவங்க மகன் வீடெல்லாம் பக்கத்துல பக்கத்துல தான் இருந்திருக்கு. தன்னோட மகன் கூட தூங்கிட்டு இருந்தவங்க இன்னைக்கு காலையில ஏற்பட்ட மண் சரிவுல வந்து உயிரிழந்திருக்காங்க. அவங்களுடைய உடல் வந்து எடுக்கப்பட்டிருக்கு. அவங்களுடைய குழந்தையினுடைய உடலை வந்து இன்னும் எடுக்கலன்னு போட்டோஸோட வந்துருந்துச்சு. ரொம்ப கவலைக்குரிய விஷயம்.
அதெல்லாம் நினைச்சு கூட பார்க்க முடியாது. இவ்வளவு பெரிய ஒரு அழிவு வந்து நம்ம நாட்டுக்கு வந்து ஏற்படும் அப்படிங்கிறத யாருமே நம்ம எதிர்பார்க்கல. அதோட அந்த அனர்த்த முகாமைத்துவ நிலையம் வந்து அறிக்கை வெளியிட்டு இருந்தாங்கன்னு சொன்னேன் இல்லையா, அவங்க வந்து எல்லாத்தையும் வந்து டீட்டெயில்டோட வெளியிட்டிருக்காங்க. அதாவது எந்த மாவட்டத்துல எவ்வளவு ஃபேமிலிஸ் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. அப்படி பார்க்கும் பொழுது கம்பஹா மாவட்டத்திலே அதிகமான குடும்பங்கள் தான் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் புத்தளம் மாவட்டத்தில் நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அட் the same time இன்னொரு விஷயம் என்னன்னா, வெளிநாட்டு ஊடகங்கள், பொதுவாக தமிழக ஊடகங்கள் இலங்கையில் வெள்ளம் அப்படின்னு சொல்லிட்டு இந்தோனேஷியாவில் வந்த வெள்ளம், வேற வேற நாடுகளில் வந்த வெள்ளம் வீடியோக்களெல்லாம் போட்டு இதுதான் இலங்கை வந்து பாதிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு ஏஐ வீடியோக்களை போடுறாங்க. மற்றது யானை மேலே வந்து சிறுத்தை அமர்ந்திருக்கு, யானை வந்து மறையை காப்பாத்துது, மானை காப்பாத்துது அப்படின்னு சொல்லிட்டு பல வீடியோஸ் வந்து மெயினான சேனல்ஸ்லேயே போடுறாங்க. இதெல்லாம் ஏஐ வீடியோஸ், இதெல்லாம் நம்பாதீங்க. அதே நேரத்தில் வந்து ஆர் பிரேமதாச மைதானம் வந்து பாதிக்கப்பட்டவர்களை வந்து வைக்கிறதுக்காக கொண்டு வந்து பாதுகாப்பாக வைக்கிறதுக்காக ரெடி ஆயிட்டு இருக்குன்னு சொன்னோம் இல்லையா, அந்த மாதிரியான ஒரு கிரவுண்டை போட்டு எல்லாருமே டென்ட் அடிச்சு கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான டென்ட் அடிச்சிருக்கிற மாதிரி ஒரு வீடியோ வந்து வைரல் ஆயிட்டு இருக்கு, போட்டோ வந்து வைரல் ஆயிட்டு இருக்கு. இப்படி நிறைய ஏஐ வீடியோஸ் வந்துட்டு இருக்கு. எதையும் குயிக்கா நம்பி எதையும் தெரிஞ்சோ தெரியாமலோ ஷேர் பண்ணிடாதீங்க, ஆராய்ஞ்சு பார்த்துட்டு ஷேர் பண்ணுங்க. அது மாத்திரம் இல்லைங்க, இன்னொரு விஷயம் என்னன்னா, நீங்க வளர்க்கக்கூடிய செல்லப்பிராணிகள் நீங்க வெள்ளத்துல வந்து பாதிக்கப்படும் போது அவைகளும் வந்து பாதிக்கப்படும். அதனால நாயோ பூனையோ இல்லைன்னா வேற ஏதாச்சும் பிராணிகளோ முடிஞ்ச வரைக்கும் அவங்களையும் வந்து கொஞ்சம் பாதுகாப்பாக வச்சிருங்க. பின்னவல யானை சரணாலயத்துல வந்து இன்னைக்கு பார்த்தேன், தண்ணீர் அவ்வளவு பெரிய ஒரு மிகப்பெரிய ஒரு லெவல்ல வந்து போயிட்டு இருக்கு, உயர் மட்டத்துல வந்து போயிட்டு இருக்கு. அங்க உள்ள யானைகள் எங்க வந்து எடுத்து வச்சாங்கன்னு சொல்லி தெரியாது. அதுக்கப்புறம் நம்ம நாட்டுல இருக்கக்கூடிய பூங்கா, யாழை, குமண, வில்பத்து போன்ற இடங்கள்ல வந்து வெள்ளம் வரும்பொழுது அந்த பிராணிகள் எல்லாம் எப்படி தப்பிச்சுது, எங்க இருக்கு, என்ன மாதிரியான ஒரு நிலைமையில இருக்குன்னு இது வரைக்குமே யாருக்கும் தெரியாது. முடிஞ்ச வரைக்கும் பாதுகாப்பாக இருங்க, சேஃப்டியா இருந்துக்கோங்க. இப்போ வரைக்கும் கிடைக்கிற தகவல்களை நான் உங்ககிட்ட வந்து சொல்லியிருக்கேன். நிறைய பேர் வெளிநாட்டுல இருந்து கீழே போடுற மெசேஜஸ் என்னன்னா, நாங்க வெளிநாட்டுல வேலை கூட எங்களால செய்ய முடியல, உறவினர்களுக்கு இப்போ மலையக பகுதியில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் என்ன நடந்துச்சு, ஃபோன் கால் வேலை செய்தில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. யோசிக்காம இருங்க, எல்லாம் நல்லபடியா நடக்கும்னு ப்ரே பண்ணிக்கோங்க. நல்லதே நினைங்க, நல்லதே நடக்கும் இன்ஷா அல்லாஹ். Good night.